யாழ்ப்பாணம் யாமாச்சந்தி உடுவில் தெற்கு மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் ஜெர்மனி ஸ்டுட்கார்ட், Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த Subramaniam Vigneswaran அவர்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று Canada வில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இரத்னம் பபா அவர்களின் அன்பு கணவரும், வினோசன் காலம் சென்ற வித்யா ஆகியோரது பாசமிகு தந்தையும், பிரகாஷ் அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சண்முகலிங்கம், திருநாவுக்கரசு, கமலாதேவி, தங்கேஸ்வரன் மற்றும் கணேசரட்னம் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான அமிர்தரத்னம், கனகரத்னம் மற்றும் தங்கரத்னம், காலம் சென்ற நவராணி மற்றும் செல்வராணி ஜெயரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், வர்ஷனா, சாய் நேஹா ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.